ஒரு வகையில இது சாஸ்திர விரோதமானதுதான். ஏனென்றால் இந்து ஆலயங்கள் 12 மணிக்கு நடை சாத்தப்பட்டு விடும். ஆனாலும் இதற்காக நடை திறந்து வைத்து இந்த அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும். அதே போல அண்ணாமலை அவர்கள் கோபாலபுரத்திலே கலைஞர் இல்லத்துக்கு அருகாமையிலே ஒரு கோயில் இருக்கிறது, ஒரு பெருமாள் கோயில். அங்கு லைவ் டெலிகாஸ்ட் ஏற்பாடு செய்கிறார். அப்படி பார்த்தால் 12 மணிக்கு மேல் எந்த லைவ் டெலிகாஸ்டும் கோயில் நடையை எதற்காக திறந்தார்கள் என்பதே பெரிய கேள்விக்குறி. பிரதமர் முதல் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற ஒரு அவசியம் இல்லை. குடமுழுக்கு விழாக்களிலே அமைச்சர்கள் கலந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். இந்தியா முழுவதும் நிறைய இருந்திருக்கும். 1000 வருடம் கிட்டத்தட்ட இஸ்லாம் ஆட்சி. அவற்றையெல்லாம் நீங்கள் சரி செய்வது என்று ஆரம்பித்தால் நம் நாட்டில் கோயில்கள் மட்டும்தான் கட்டி கொண்டிருக்க முடியும். மருத்துவமனைகளுக்கோ மற்றவற்றுக்கோ பணம் கூட இருக்காது. இந்த முழு பட்ஜெட்டில் ஓட்டான அக்கௌண்டில் இது போன்ற ப்ரொவிஷன்ஸ் கொடுக்க முடியாது. அதுபோக அப்படியே கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கான கால அவகாசம் கிடையாது. மார்ச் மாதம் முதல் வாரம் தேர்தல் தேதியே வந்துவிடும். ஒரு மாதத்திற்குள் 1 கோடி இல்லங்களுக்கு எப்படி? அதாவது இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ள இடம் அது மத்திய அரசுக்கு சொந்தமானது. எப்போது? Congress ஆட்சி காலத்திலேயே. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு ஒன்றும் அதை கையகப்படுத்தவில்லை. அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா முடிந்து விட்டது. ஆனால் அதை தொடர்ந்து நடக்கிற அரசியல் சர்ச்சைகள் ஓய்ந்த மாதிரி தெரியவில்லை. பொதுவாக கோவில் என்றால் குடமுழுக்கு, கும்பாபிஷேகம் இதுதான் தமிழ்நாட்டில் பழக்கம், மரபு. ஆனால் இங்கு திறப்பு விழா என்று வைத்திருக்கிறார்கள், பிராண பிரதிஷ்டா. அது நேரடி அர்த்தம் என்னவென்று பார்த்தால் முதல் பிரார்த்தனை, பிரதிஷ்டை என்று தமிழக ஊடகங்கள் கூறுகின்றன. பிரதிஷ்டை என்றால் சிலை நிறுவுவது. அது கோவில் குடமுழுக்கு நடத்தி முடிப்பதென்றால் கோவில் பூரணமாக பூர்த்தியாகி இருக்க வேண்டும், முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டிருக்க வேண்டும். அயோத்தி ராமர் கோவில் இன்னமும் கட்டி முடிப்பதற்கு ஒரு வருடம் அல்லது அதற்கு மேல் கூட ஆகும். எனவே கட்டி முடிக்கப்படாத கோவிலுக்கு குடமுழுக்கு நடத்த முடியாது. ஆனால் மூலஸ்தானத்திலே சிலையை நிறுவ முடியும். அந்த வகையிலே பாலராமரின் சிலை மூலஸ்தானத்தில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஆனால் நிறுவிய விழா என்பது நேற்று நடந்தது அல்ல. அது ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்பாக சென்ற வியாழக்கிழமையே சிலையை நிறுவிவிட்டார்கள். பிராண பிரதிஷ்டை என்று சொல்வது அந்த சிலைக்கு உயிரூட்டம் கொடுப்பது போல. அதாவது சிலையின் கண்களை சுற்றி ஒரு மஞ்சள் துணி கட்டியிருப்பார்கள்.
அதற்கு பிறகு அந்த துணியை அவிழ்த்து அந்த விக்கிரகத்தின் பார்வை விழுகிற மாதிரி, பக்தர்களின் மேல் விழுகிற மாதிரியான ஒரு சடங்கு. முன்னதாக குழந்தை ராமர் என்பதால் ஒரு சின்ன தங்க ஊசியை வைத்து அஞ்சனம், அதாவது கண்மை மாதிரியான ஒரு அலங்கார பொருளை ஒப்பனையை செய்து ராமர் சிலைக்கு ஒரு கண்ணாடி காட்டி, அதாவது ஒரு குழந்தையை கண்ணாடி காட்டி மகிழ்விப்பது போல ஒரு சடங்கு. அதற்கு பிறகு பிரதமர் modi அவர்கள் அந்த முதல் பிரார்த்தனை செய்து முடித்து விட்டார். இதுதான் நேற்றைய சடங்கு. ஒரு 84 செகண்ட் தான் அது நடந்திருக்கிறது. ஆனால் அதற்கு பின்னால் நடந்த விஸ்தாரமான பூஜை, முன்னால் நடந்த சடங்குகள், இவையெல்லாம் தேசிய ஊடகங்களிலே ஒளிபரப்பப்பட்டன. இன்னும் சொல்ல போனால் தூர்தர்ஷன் 4K என்று சொல்லப்படுகிற நவீனமான தொழில்நுட்ப உத்தி, இதற்கு முன்னதாக அது ஒரே ஒரு முறைதான் கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதாவது இதற்கு முன்னதாக நடந்த சர்வதேச மாநாடு, அந்த G20 மாநாடு, அதிலே இந்த உத்தி கடைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு இப்போதுதான் இந்த 4G மன்னிக்கவும் இந்த 4K உத்தி கடைபிடிக்கப்பட்டு அதன் மூலமாக லைவ் டெலிகாஸ்ட் தூர்தர்ஷன் கொடுத்த இந்த நேரலையைத்தான் பிற டிவிக்கள் வாங்கி ஒளிபரப்பின. தூர்தர்ஷன் 40 ஒளிப்பதிவு கருவிகளை வைத்ததாக கூறுகிறார்கள். மற்ற டிவிகளுக்கு உள்ளே அனுமதி கிடையாது. தூர்தர்ஷன் கொடுத்த அந்த தொலைக்காட்சி அலைவரிசையை இவர்கள் பெற்று அதற்கு பிறகு ஒவ்வொருவரும் அவரவர்கள் மொழியிலே அதன் வர்ணனைகளை எல்லாம் சேர்த்து அவற்றை ஒளிபரப்பினார்கள். இதுல என்ன சர்ச்சை என்றால், இந்த லைவ் டெலிகாஸ்ட், அதாவது நேரலை ஒளிபரப்பை இந்தியா முழுவதும் பல்வேறு ஆலயங்களிலே பாரதிய ஜனதா ஏற்பாடு செய்திருந்தது. ஆலயங்களிலே பக்தர்கள் கொஞ்சம் பேர், ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர். ஆலயங்களிலே பார்ப்பதற்கான ஏற்பாடு. ஒரு வகையில இது சாஸ்திர விரோதமானதுதான். ஏனென்றால் இந்த ஆலயங்கள் 12 மணிக்கு நடை சாத்தப்பட்டு விடும். ஆனாலும் இதற்காக நடை திறந்து வைத்து இந்த அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்கிறார்கள். அதாவது ஒவ்வொரு நாளும் அது குறிப்பிட்ட சில நொடிகள் மட்டும், சில நிமிடங்கள் மட்டும் அது இருக்கும். அதிலே செய்கிற காரியங்கள் வெற்றியாக முடியும் என்பது ஒரு ஐதீகம். அந்த அபிஜித் முகூர்த்தம், அதற்கு முன்னதாக நடந்த பூஜைகள், பின்னதாக நடந்த சடங்குகள், இவற்றை எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு 2 மணி நேரம் அது நிகழ்ச்சி. எனவே பாரதிய ஜனதா அதன் மேல்மட்ட தலைவர்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அனுப்பி அந்த மாநிலத்தில் இருக்கிற முக்கிய ஆலயத்தில் ஏதாவது ஒன்றிலோ அல்லது சில ஆலயங்களிலோ இந்த நேரடி ஒளிபரப்பு பெரிய LED screen வைத்து ஒளிபரப்பினார்கள்.
அப்படி பண்ணும்போது இது ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக மாறிவிடுகிறது. ராமர் கோயில் திறப்பு விழாவை நீங்கள் அரசியலாக்குகிறீர்கள் என்று பாரதிய ஜனதா குற்றம் சாட்டுகிறது. ஆனால் அரசியல் ஆக்கியது பாரதிய ஜனதா தான். காரணம், எல்லா தொலைக்காட்சிகளிலும் இது நேரடியாக ஒளிபரப்பப்படுகிறது. தூர்தர்ஷன் பொதுமக்கள் வரிப்பணத்தில் இயங்குவது, அரசாங்க டெலிவிஷன். அது சிறப்பு ஏற்பாடு செய்து கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் உள்ள எல்லா தொலைக்காட்சிகளிலும் நேற்றைக்கு இந்த ஒளிபரப்பு தான். ஆர்வம் உள்ளவர்கள், பக்தர்கள் வீட்டில் இருந்தபடியே இதை பார்த்து விடுவார்கள். ஆலயங்களுக்கு சென்று பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன் ஆலயங்களிலே லைவ் டெலிகாஸ்ட் வைக்க வேண்டும் என்பதே ஒரு பிரதான கேள்வி. அப்படி வைக்க வேண்டும் என்று விரும்பி இருந்தால் தனியார் அரங்கங்களை வாடகைக்கு எடுத்து 2000 பேர் 3000 பேர் அமரக்கூடிய அந்த அரங்கங்களிலே இதற்கான வசதி செய்து கொடுத்திருந்தால் விருப்பப்பட்டவர்கள் சென்று பார்த்திருப்பார்கள். சில நேரங்களிலே கிரிக்கெட் மேட்சுகள் அப்படியான அரங்கங்களில் ஒளிபரப்பப்படுவதை நாம் பார்க்கிறோம். இரவு வேளை என்றால் ஒரு பொது இடத்திலே, ஒரு கடற்கரை பூங்கா போன்ற பொது இடத்திலே வைத்து இதை ஒளிபரப்பலாம். ஆனால் ஆலயத்திலே வைத்து பெரிய LED screen உள்ளே நிறுவி ஆலயத்தின் நடை 12 மணிக்கு மேல் திறந்து வைத்து அதிலே ஒளிபரப்பு என்று ராமர் கோயில் அந்த பிராண பிரதிஷ்டை ஒளிபரப்பும் போது அதிலே அரசியல் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? ஆக ராமர் கோயில் திறப்பு விழாவை வாக்கு அரசியலுக்கு பாரதிய ஜனதா பயன்படுத்திக் கொள்கிறது. அதுதானே உண்மை. நியாயமாக பார்த்தால் இது போன்ற நிகழ்ச்சிகள், மத ரீதியான நிகழ்ச்சிகள் அந்தந்த மதத்தின் தலைவர்களால், அந்த குருமகா சன்னிதானங்களால் நிறைவேற்றப்பட வேண்டியவை. பிரதமர் முதல் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிற ஒரு அவசியம் இல்லை. குடமுழுக்கு விழாக்களிலே அமைச்சர்கள் கலந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த அமைச்சர்கள் சடங்குகள் செய்ய மாட்டார்கள். அதற்கென்று இருக்கிற வேத விற்பனர்கள் அல்லது மத குருமார்கள் அவர்கள் தான் சடங்காச்சாரங்களை செய்வார்கள். இங்கு எல்லாமே தலைகீழாக இருந்தது. பிரதமருக்கான முக்கியத்துவம், பிரதமர் செய்கிற பிராண பிரதிஷ்டை, பிரதமர் அதற்கு பிறகு அவர் பேசியது, அதற்கு பிறகு டெல்லிக்கு போய் இன்றைக்கு நான் ராமர் கோவிலிலே ஒரு உள்ளுணர்வு பெற்றேன், ஒரு பிரதம மந்திரியின் சூரியோதய திட்டம் என்று கூறி 1 கோடி இல்லங்களுக்கு சோலார் ரூஃப்டாப், அதாவது சூரிய ஒளி கொண்டு மின்சக்தி தயாரிக்கிற மேற்கூரை சாதனங்களை பொருத்த போகிறோம் என்று சொல்கிறார். இப்போ பட்ஜெட் நடக்க போகிறது, அது ஓட்டான அக்கௌண்ட் தான், முழு பட்ஜெட் போட முடியாது, காரணம் தேர்தல் வருகிறது.
இந்த முழு பட்ஜெட்டில் ஓட்டான அக்கௌண்டில் இது போன்ற ப்ரொவிஷன்ஸ் கொடுக்க முடியாது. அதுபோக அப்படியே கொடுத்தாலும் அதை நிறைவேற்றுவதற்கான கால அவகாசம் கிடையாது. மார்ச் மாதம் முதல் வாரம் தேர்தல் தேதியே வந்துவிடும். ஒரு மாதத்திற்குள் 1 கோடி இல்லங்களுக்கு எப்படி சூரிய மின் சக்தி கொடுக்க முடியும்? அது எனக்கு ராமர் கோயிலிலே, அதாவது சூரிய வம்சத்தை சேர்ந்தவர் ராமர் என்பதால் சூரிய வம்சத்தின் ஒரு அருளாசியோடு என் மனதிலே உதித்த ஒரு திட்டம் என்று பிரதமர் பேசுகிறார். ஆக ஒட்டுமொத்தத்திலே ராமர் கோயிலை அரசியலாக்கும் போது எதிர்கட்சிகள் அதற்கு எதிர்வினை ஆற்றித்தானே ஆக வேண்டும். அப்படி எதிர்வினை ஆற்றும் போது அவர்கள் ராமருக்கு விரோதிகள் என்று சித்தரிக்கப்படுகிறார்கள். ராமர் என்பவர் இந்தியாவின் தொன்ம அடையாளம், அனைவருக்கும் பொதுவானவர். ராமர் கோயில் உண்மையிலேயே கட்டி முடிக்கப்பட்டது யாரால்? சுப்ரீம் கோர்ட்டால். 2010 பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே, 4 வருடங்களுக்கு முன்பே யூபிஏ 2 ஆட்சியில் இருந்த போது அலகாபாத் ஹைகோர்ட் ராமர் கோயில் கட்டிக்கொள்ளலாம் என்று தீர்ப்பளித்து விட்டது. ஆனால் அது அந்த சர்ச்சைக்குரிய இடத்தை மூன்றாக பிரித்தது. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு 1992க்கு பிறகு அன்றைய மத்திய அரசு, பிரதமர் நரசிம்மராவ் தலைமையிலான மத்திய அரசு, பாபர் மசூதி இருந்த இடம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற ஒரு 60 ஏக்கர் இவற்றை அரசு ஒரு புதிய சட்டம் மூலமாக கையகப்படுத்தி விட்டது. அதாவது இன்றைக்கு ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ள இடம் அது மத்திய அரசுக்கு சொந்தமானது. எப்போது? Congress ஆட்சி காலத்திலேயே. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு ஒன்றும் அதை கையகப்படுத்தவில்லை. அந்த சர்ச்சைக்குரிய இடம் பாபர் மசூதி இருந்தது, அதை சுற்றி இருக்கிற இடமும் தேவைப்படும் என்பதற்காக ஒரு நில ஆர்ஜித சட்டம் நிறைவேற்றி வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஒன்று தனியாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட். அதன்படி இந்த ஒரு சர்ச்சையை தவிர வேறு சர்ச்சை சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவில் கிடையாது என்று அந்த சட்டத்தில் தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புதிதாக எந்த சர்ச்சையும் கிளப்ப முடியாது, மத ரீதியான சர்ச்சைகள். பொதுவாக உலகத்திலே நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் புதிய மதங்கள் தோன்றி அரசு ஆதரவு பெறும் போது ஏற்கனவே இருந்த பழைய மதங்கள் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்பட்டு புதிய மதங்களின் ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. சர்ச்சுகள், தேவாலயங்கள், மசூதிகள் இதெல்லாம் நிறைய இருக்கிறது உலகத்தில். ஆக ஒரு இந்து கோவிலின் மேல் பாபர் மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்பது ஆர்கியாலஜிக்கல் சர்வே முடிவு. ஆனால் அப்படியான விஷயங்கள் இந்தியா முழுவதும் நிறைய இருந்திருக்கும். 1000 வருடம் கிட்டத்தட்ட இஸ்லாம் ஆட்சி. அவற்றையெல்லாம் நீங்கள் சரி செய்வது என்று ஆரம்பித்தால் நம் நாட்டில் கோயில்கள் மட்டும்தான் கட்டி கொண்டிருக்க முடியும். மருத்துவமனைகளுக்கோ மற்றவற்றுக்கோ பணம் கூட இருக்காது. எனவேதான் அந்த சட்டம் மிக தெளிவாக, அந்த சட்டத்தின் நோக்கத்தை எல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் சட்டம் நிறைவேற்றப்பட்ட காலம், அந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் நான் சொல்கிறேனே, அது நிறைவேற்றப்பட்ட காலம், அந்த காலகட்டத்தில் நடந்த பாராளுமன்ற விவாதம் எல்லாம் படித்து பார்த்தால் இவற்றையெல்லாம் பேசுகிறார்கள். ஆக ஒரே ஒரு சர்ச்சை, அந்த சர்ச்சை ராமஜென்ம பூமி சம்பந்தப்பட்டது.
அதற்கு பிறகு வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் அவற்றை நாம் கிளப்ப முடியாது. இதுதான் அந்த சட்டம். ஆனாலும் இப்போது பாரதிய ஜனதா ஆட்சியிலே கிருஷ்ண ஜென்ம பூமி இப்படி பல சர்ச்சைகள், ஞானவாபி மசூதி அது கிளப்பிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். அப்படி என்றால் ராமர் கோவில் சர்ச்சை ஆரம்பம் என்ன? அது 1800. 1800ல பிரிட்டிஷ் ஆட்சி நிலை பெறும் போது இங்கு அந்த அயோத்தியிலே ராமர் கோவில் இருந்தது, அதை இடித்துவிட்டு மசூதி கட்டப்பட்டிருக்கிறது என்கிற சர்ச்சை கிளம்பியது. பலரும் அதற்காக போராடினார்கள், பல வழக்குகள் அந்த காலகட்டத்திலேயே. ஆனால் எதுவுமே தீர்வு இல்லை. சுதந்திரத்துக்கு பிறகு இன்றைய உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்களின் பாட்டனார் திக்விஜய்நாத் அவர் இந்துக்கள் முஸ்லிம்கள் ரெண்டு தரப்புக்கும் உண்மையான நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று அவர் பேசினார். அதற்கடுத்த 3 நாட்கள் கழித்து கோட்சே மகாத்மா காந்தியை துப்பாக்கியால் சுட்டார். எனவே அந்த கொலை வழக்கில் இவரையும் சேர்த்தார்கள், திக்விஜய்நாத்தையும் சேர்த்தார்கள். ஆனால் ஆதாரங்களிலே அவர் விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை செய்யப்பட்டவுடன் அவர் கையில் எடுத்த முதல் பிரச்சனை இந்த அயோத்தியில் ராமர் கோவில் தான். அதாவது உத்தரப்பிரதேச மாநிலத்திலே கோரக்பூரில் ஒரு மடம் இருக்கிறது. நமது காஞ்சி சங்கர மடம் மாதிரி அது ஒரு மடம். இந்த கோரக்பூர் மடத்தின் வம்சாவளியிலே வந்தவர் தான் திக்விஜய்நாத். அதே கோரக்பூர் மடத்தின் மடாதிபதி தான் இன்றைய யூபி முதல்வர், உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாத்தின் ஞான குரு, அவருக்கு முன்பு இருந்த மத குரு, அவர் இதில் தலையிடுவதற்கு தயங்கினார். ஆனால் அவரையும் பிற்கால கட்டத்திலே உள்ள ராமர் கோயில் கட்ட வேண்டியதன் அவசியத்தை எல்லாம் எடுத்து கூறி அவரும் அந்த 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 மூவ்மெண்ட், அந்த இயக்கத்துக்கு ஒரு தலைமை பொறுப்பேற்க சம்மதித்தார். இதுதான் வரலாறு. அப்படி என்றால் திக்விஜய்நாத்தின் ஆவேசமான பேச்சுகள், ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதற்கான அவசியம், அவர் எடுத்துக்கூறிய அவசியம், இதால் பலரும் கவரப்பட்டார்கள். அதிலே ஒருவரின் பெயர் அபிராமதாஸ். இவர் ஒரு வைஷ்ணவ துறவி. இந்த வைஷ்ணவ துறவி பீகாரை சேர்ந்தவர். அவர்களெல்லாம் அவர் பெயரை கூட நேற்று உச்சரிக்கவில்லை. அவர் என்ன செய்தார் என்றால் 1949 டிசம்பர் மாதம் கடைசி வாரத்துக்கு முன்பு இரவோடு இரவாக ராமர் சீதா சிலைகளை அவர் எடுத்துக்கொண்டு போய் அந்த மசூதியின் சுவரை தாண்டி குதித்து உள்ளே கொண்டு போய் வைத்தார். தானாகவே தோன்றிவிட்ட ராமர் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதோடு இஸ்லாமியர்கள் அங்கு தொழுகை நடத்துவதை நிறுத்தி கொண்டார்கள். முன்னதாகவே இந்த சர்ச்சை தொடர்ந்து கொண்டிருக்கும் போதே இந்துக்கள் ஒரு பக்கமும் முஸ்லாமியர்கள் ஒரு பக்கமும் வழிபாடு நடத்தி கொள்ளலாம் என்று இந்த கீழமை நீதிமன்றங்கள் சமரச ஏற்பாடு செய்து வைத்து அப்படிதான் நடந்து கொண்டிருந்தது. அதாவது ஒரே கட்டடம், ஒரு புறம் இந்துக்கள், ஒரு புறம் இஸ்லாமியர்கள். ராமர் சிலையை அங்கு வைத்தவுடன் அந்த இஸ்லாமியர்கள் அந்த உரிமையை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை, அவர்கள் வழிபாடு செய்ய விரும்பவில்லை. ஆனால் இந்துக்களும் அதில் வழிபாடு செய்ய முடியாமல் கதவுகள் இழுத்து மூடப்பட்டன.
கதவுகளை முதலில் திறந்து விட்டது யார்? ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் 84 பிரதமர் இந்திரா காந்தி மரணத்துக்கு பிறகு அருண் நேரு திறந்து விட்டார். அதற்கு பிறகு அதற்கான அந்த சினாலை என்று சொல்லப்படுகிற பூஜை, சிறப்பு பூஜை எப்போது செய்யப்பட்டது? அது 1989. அப்போது ராஜீவ்காந்தி ஆட்சி சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. அதற்கு அந்த சிறப்பு பூஜை செய்வதற்கு அனுமதி கொடுத்தது, அதாவது செங்கற்களை வைத்து சிறப்பு பூஜை. அந்த முதல் செங்கல் எடுத்து கொடுத்தவரெல்லாம் கூட நேற்றைக்கு இந்த விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இப்படி விஸ்வ இந்து பரிஷத் அதில் இருந்தது. ஆனால் நரசிம்மராவ் ஆட்சி, ராஜீவ்காந்தி ஆட்சி ஆகியவற்றில் இந்த ராமர் கோயில் சர்ச்சையை தீர்க்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள், 2010 அலகாபாத் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு, இவற்றையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அந்த அலகாபாத் உயர் நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடன் அதிலே வந்து வழக்காடியவரை சந்தித்து உரையாடுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பேபி ராம், குழந்தை ராமர் என்ற பெயரால் வந்து வழக்கு தொடரப்பட்டது. அதாவது மைனர் சூட் என்று சொல்வார்கள். மைனர் சூட் என்றால் குழந்தையாக இருக்கும்போது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தால் அந்த குழந்தைக்கு எப்போது வேண்டுமானாலும் வழக்கு போடுகிற உரிமை இருக்கிறது. லிமிடேஷன் பீரியட் என்று சொல்லப்படுகிற இத்தனை காலகட்டத்துக்குள் வழக்கு போட வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. பேபி ராம் ஒரு மைனர், எப்போதுமே மைனர். ஏனென்றால் குழந்தை ராமர், அயோத்தி என்று வரும்போது குழந்தை ராமர், 5 வயது பாலகர் ராமர். இந்த 5 வயது குழந்தைக்கு தன் உரிமையை, சொத்துரிமையை மீட்பதற்கான வழக்கு தொடர்வதற்கு எப்போதும் உரிமை இருக்கிறது, பெர்பெச்சுவல் மைனர். எனவே அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கீழமை நீதிமன்றத்தில் முடிந்து அலகாபாத் உயர் நீதிமன்றத்திலே வந்து அலகாபாத் உயர் நீதிமன்றம் ராமருக்கு இதில் சொந்தம் இருக்கிறது என்று தீர்ப்பளித்தது. அதுதான் வந்து உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படை. ஆனால் அது மூன்றாக பிரித்தது நிலத்தை, உச்ச நீதிமன்றம் இரண்டாக பிரித்தது. இரண்டாக பிரித்தது என்று சொல்வதை விட கூட ராமருக்கு நிலம், அதே மாதிரி வந்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டது தவறு, எனவே அதற்கு ஈடாக ஒரு 5 ஏக்கர் நிலம், இப்படியான ஒரு தீர்ப்பு. இதிலே ராமர் சிலைகளை மசூதிக்குள் வைத்தது குற்றம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது. அதை நேற்று யாருமே சொல்லவில்லை. அதே போல ராமருக்கு இடம் கொடுப்பது போல மசூதி இடிக்கப்பட்டதற்கு நஷ்ட ஈடாகவும் இடம் கொடுக்க வேண்டும். அயோத்தியில் மசூதி கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது, அது ஒரு 5 ஏக்கர் நிலத்திலே. அதை யாருமே வந்து பேசவே இல்லை. அது எனவேதான் இதை வெறுமனே அரசியலாக இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம்.
மற்றபடி ராமர் என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர், அவர் இந்து தொன்மம், இதெல்லாம் யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் இருப்பதற்கு வழியே இல்லை. ராமரை வணங்குபவர்கள் வணங்குவார்கள். கம்பராமாயணத்தை விட ஒரு சிறப்பு வாய்ந்த இலக்கியம் தமிழ்நாட்டிலே ரொம்ப அரிதான இலக்கியங்கள் தான். ஆக தமிழர்கள் வந்து ராமருக்கு விரோதிகள் கிடையாது, தமிழ்நாடு அரசும் விரோதி கிடையாது. ஆனால் இதுல வந்து நீங்கள் அரசியலை கொண்டு வந்து சேர்க்கும் போது அதன் அரசியல் பின்விளைவுகள் வந்து அபாயமாக இருக்கும். மதத்தையும் அரசியலையும் கலப்பது. எடுத்துக்காட்டாக ராமர் கோயில் நேற்று விழா நடக்கும்போது எதற்காக கோவில்களிலே வந்து அது லைவ் டெலிகாஸ்ட் செய்ய வேண்டும்? அதுவும் மத்திய நிதியமைச்சர் வந்து இங்கே லைவ் டெலிகாஸ்டில் கலந்து கொள்கிறார் காமாட்சி கோவில். காமாட்சி கோவில் சங்கரமடத்துக்கு சொந்தம், காஞ்சிபுரம் சங்கரமடத்துக்கு சொந்தமான தனியார் கோவில். அந்த தனியார் கோவிலிலே லைவ் டெலிகாஸ்ட் வைப்பதை வந்து அரசு தடுக்கிறது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். ஆனால் அப்படி அரசு தடுக்கவில்லை. கடைசியிலே அங்குதான் வந்து லைவ் டெலிகாஸ்ட் நடந்தது. அதே போல அண்ணாமலை அவர்கள் கோபாலபுரத்திலே கலைஞர் இல்லத்துக்கு அருகாமையிலே ஒரு கோவில் இருக்கிறது, ஒரு பெருமாள் கோயில். அங்கு வந்து லைவ் டெலிகாஸ்ட் ஏற்பாடு செய்கிறார். அப்படி பார்த்தால் 12 மணிக்கு மேல் எந்த லைவ் டெலிகாஸ்டும் கோயில் நடையை எதற்காக திறந்தார்கள் என்பதே பெரிய கேள்விக்குறி. என்றாலும் அது லைவ் டெலிகாஸ்ட் முடிந்த பிறகு அது குறித்த அரசியல் சர்ச்சைகள் எல்லாம் சுழன்றடித்துக் கொண்டிருக்கின்றன. உச்சநீதிமன்றத்துக்கு வேற போய் அங்கு ஒரு வழக்கு வேறு தொடர்கிறார்கள். ஆக ஒட்டுமொத்தத்திலே ராமர் கோவில் திறப்பு விழா வந்து பக்தி ரீதியான விழாவாகவே அமையவில்லை. முழுக்க முழுக்க அரசியல், முழுக்க முழுக்க வந்து வட இந்திய ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்கிற சக்தி. இதன் விளைவுகளை பாருங்கள். கர்நாடகத்திலே தனியாக அந்த அரசு அது ஒரு ஆஞ்சநேயர் கோயிலை திறக்கிறது. மேற்கு வங்காளத்திலே மம்தா பானர்ஜி நேற்றைக்கு நாங்களெல்லாம் காளி பக்தர்கள், நீங்கள் ராமரை புகழ்ந்து இவ்வளவு பேசுகிறீர்களே, சீதையை ஏன் புகழவில்லை, பெண்களை அவமதிக்கிறீர்கள் என்று அவர் ஒரு அரசியல் குற்றச்சாட்டு வைக்கிறார். நேரடியாக காளி கோயிலுக்கு ஒரு ஊர்வலம், கூடவே வந்து ஒரு மசூதி மற்றும் ஒரு சர்ச்சு, இப்படி அதை அவர் அரசியலாக்குகிறார். இங்கு தமிழ்நாட்டிலே ஏற்கனவே நாம் நேற்று முழுவதும் பார்த்த பிரச்சனைகள் தான். அதாவது அண்ணாமலையின் அறிக்கை, ஆளுநர் போய் வந்து சொல்கிறார், நான் வந்து கோவிலுக்கு சென்றேன், அங்கு பக்த அர்ச்சகர்கள் முகத்தில் மரண பீதி தெரிந்தது என்று சொல்கிறார். எப்படி கண்டுபிடித்தார் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை ரவியை பார்த்து மரண பீதி அடைந்து விட்டார்களா, அதுவும் தெரியவில்லை. எப்படி அர்ச்சகர்கள் முகத்திலே பீதி இருப்பதாக ஆளுநர் உணர்ந்தார்? அவர் அவ்வளவு பெரிய ஒரு சைக்காலஜிஸ்டா, உளவியல் நிபுணரா? ஆளுநருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இதற்கெல்லாம் இங்கே விடையே கிடையாது. ஆளுநர் அவர் வந்து எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு ராஜ்பவனிலே அவர் இயல்பாக அவரது ராஜ்பவன் டிவியிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்திருக்கலாம். ஆனால் கோவிலிலே சென்று அவர் நிகழ்ச்சி பார்க்க விரும்புகிறார், கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வதற்கு விரும்புகிறார். அதிலே வந்து அர்ச்சகர்கள் பயப்படுகிறார்கள் என்று அரசாங்கம் மீது குற்றம் சாட்டுகிறார். இப்படி எல்லாமே அரசியல் என்றாகிவிட்டது.
இதன் விளைவு எல்லா மாநிலங்களிலும் இது அரசியல் பிரச்சனையாக எதிரொலிக்கிறதா? பிஜேபிக்கும் மற்றவர்களுக்கும் எதிரான அரசியல் பிரச்சனை ராமர் கோயிலை சுற்றி மையம் கொள்கிறது. இதை ராமரே விரும்புவாரா என்று எனக்கு சந்தேகம்தான். ராமராஜ்யத்திலே அனைவரும் எல்லாமும் எய்த வேண்டும் என்பதுதான் கம்பன் கண்ட ராமராஜ்யம். கொள்வாரும் கொடுப்பாரும் குடிவாழாத நல்லுலகு, கள்வாரும் காவலரும் கண்டறியாத பேருலகு, இல்லாரும் உடையாரும் இல்லாத சீருலகு, எல்லாரும் எல்லாமும் எய்துகின்ற எழிலுலகு. கம்பன் கண்ட ராமராஜ்யம் இதுதான். எல்லா உயிர்களும் இன்பமுற்று இருக்க வேண்டும். ஆனால் ராமர் பெயரால் இவ்வளவு பெரிய அரசியல் சர்ச்சை. இந்த சர்ச்சைக்கு ஆரம்பத்தில் வித்திட்ட அத்வானி அவர்கள் அவர் விழாவுக்கு வந்ததாகவே தெரியவில்லை. அவர்தான் ராம ரத யாத்திரை நடத்தி ராம ஜென்ம பூமியை பற்றிய பிரச்சனையெல்லாம் தென்னகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தார். கடைசியில அந்த அத்வானி 2009 மக்களவைத் தேர்தலிலே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருக்கும்போது அவரால் வெற்றி பெற முடியவில்லை. அவரோடு சேர்ந்திருந்த முரளி மனோகர் ஜோஷி உயர் பதவிக்கு வரவில்லை. அவரோடு ராமர் கோவில் போராட்டத்தில் ஈடுபட்ட உமா பாரதி அவர்கள் உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்தார். இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசியலில் அவர் இருக்கிற இடமே தெரியவில்லை. ஆக ராமரின் எண்ணங்களுக்கு மாறாக அரசியல் செய்தவர்கள் இதிலே பெரிய அளவுக்கு வெற்றி பெறவில்லை என்பதுதான் சூட்சுமம். பிரதமர் modi ராமரை அரசியலுக்கு இழுத்திருக்கிறார், தேவையில்லது. 9 வருட ஆட்சி, கிட்டத்தட்ட 10 வருட ஆட்சி, பல சாதனைகள் இருக்கின்றன, அவற்றை சொல்லி ஓட்டு கேட்கலாம். ராமரின் பெயரால் ராம பக்தர்களை ஒருங்கிணைத்து இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைப்பது என்கிற ஒரு பச்சையான அரசியல் நோக்கம் நேற்றைக்கு வெளிப்பட்டது. எல்லா மாநிலங்களிலும் அது எதிரொலித்தது. ராகுல் காந்தி நடைபயணம் போன அசாம் மாநிலத்தில் அது எதிரொலித்தது. ராகுல் காந்தி ஒரு ஆலயத்தில் அங்கு 16ஆம் நூற்றாண்டு ஒரு பெரிய மகான், அவர் சர்வ மதங்களுக்குமான அருளுரைகளை எல்லாம் சொன்னவர். அவரது வழிபாட்டு இடத்திற்கு சென்று வழிபாடு செய்ய ராகுல் காந்தி விரும்பும் போது மறுக்கப்பட்டார். 15 கிலோமீட்டருக்கு முன்பாக அவரை தடுத்து நிறுத்தி விட்டார்கள். என்ன காரணம் என்று கேட்டால், அது ராமர் கோயில் அங்கு அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை நடக்கிறது, நீங்கள் இங்கு கோயிலுக்கு செல்லக்கூடாது என்று. இந்த கோயிலில் எந்த நிகழ்ச்சியும் கிடையாது. இது கோயில் என்று சொல்வதை விட ஒரு வழிபாட்டு இடம், தியான மண்டபம் என்று தான் சொல்ல வேண்டும். கடைசியில் ராகுல் காந்திக்கு அங்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இப்படி எல்லாவற்றிலுமே இதை அரசியலாக்கினார்கள். எனவேதான் ராமர் கோயில் அரசியல் சர்ச்சை என்பது இன்னமும் பல நாட்களுக்கு இது நீடிக்கத்தான் செய்யும். இப்படியான அரசியல் சர்ச்சைகள் இந்த நாட்டுக்கு நல்லதா என்றால் நிச்சயமாக இல்லை. காரணம், மதமும் அரசியலும் ஒன்றோடு ஒன்று இணையவே கூடாது. ஸ்டேட் ரிலிஜியன் என்று சொல்வார்கள். மேலை நாடுகளிலே கிறிஸ்தவம் தலை தூக்கி இருக்கும் போது மதமும் அரசியலும் ஒன்றாக இணைந்து போப்பாண்டவர் கை காட்டுபவர் தான் அரசர் என்ற நிலையெல்லாம் இருந்து அதெல்லாம் மாறி அங்கு ஜனநாயகம் தலை தோங்கி இருக்கிறது. இப்போது அங்கு மதம் வேறு, அரசியல் வேறு. இத்தனைக்கும் இங்கிலாந்து நாட்டிலே தலைமை குரு கிரீடத்தை எடுத்து கொடுக்கிறார். ஆனாலும் மதம் அரசியல் ரெண்டையும் பிரித்து பார்க்க பிரிட்டிஷ் அரசியல் பழகி இருக்கிறது. அந்த வம்சாவளியில் தான் நாமும் வந்தோம். இதுவரைக்கும் அப்படியான அரசியல் நம்மிடம் கிடையாது. ஆனால் இப்போது வந்து பாரதிய ஜனதா, பாரதிய ஜனதாவின் பிற சங் பரிவார அமைப்புகள் எல்லாமாக சேர்ந்து இத்தகைய ஒரு அரசியலை இங்கு நுட்பமாக புகுத்துகின்றன. இது நாட்டுக்கு நல்லதா என்றால் என்னை கேட்டால் இது நல்லது இல்லை என்றுதான் நான் சொல்வேன். காரணம், வழிபாடு என்பது அவரவர்கள் தனிப்பட்ட உரிமை. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே வந்து குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப புகழ் பெற்றது. அங்கே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ராமர் கோயிலிலே ராமர் ரகுவம்சம், ரகுவம்சத்தின் குலதெய்வம் வந்து ஸ்ரீரங்கநாதர். எனவே பிரதமர் இங்கு ஸ்ரீரங்கநாதரை ஸ்ரீரங்கத்திலிருந்து தரிசிக்கிறார். ஸ்ரீரங்கநாதருக்கு வந்து அங்கு வந்து ஒரு உருவ அமைப்பு செய்திருக்கிறார்கள் இந்த இப்போது திறக்கப்பட்ட ராமர் கோவிலிலே. ஸ்ரீரங்கநாதரின் அவதாரம், அவர் வந்து விஷ்ணுவின் அவதாரம். விஷ்ணு வந்து நீங்க திருப்பதிக்கு போனீர்கள் என்றால் துலுக்க நாச்சியார் சன்னதி இருக்கிறது. அதாவது ஒரு இஸ்லாமிய பெண்ணின் சன்னதி. இஸ்லாமிய பெண்ணை வந்து மணமுடித்ததாக சரித்திரம் இருக்கிறது. அப்படி என்றால் இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த காலகட்டத்திலேயே முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பார்க்க வேண்டும். ஆனால் இந்து ஓட்டு வங்கி என்று ஒன்று தனியாக இருப்பதாக, அதை வைத்து வந்து வெற்றி பெறுவதாக இப்படியான ஜரிகை கனவுகள் இந்திய அரசியலுக்கு நல்லது அல்ல. தமிழ்நாட்டில் அது எடுபடவே எடுபடாது என்பதுதான் எனது கருத்து. நன்றி, வணக்கம்.